தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல திருச்சபை திருச்சபை மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் அறிவிப்புகள் நேற்றைய தினம் மதுரை ஹைகோர்ட் பிரிட்டப்பையிலே பெஞ்சிலே நேற்று தீர்ப்பானது. பெஞ்சிலே தீர்ப்பானது ஸ்டேட்டஸ்கோ என்று நீதிபதி அவர்கள் தீர்ப்பளித்துள்ளனர். ஸ்டேட்டஸ்கோ என்றால் ஆஸ் it is அப்படியே கண்டினியூ பண்ணலாம் என்று அனைவருக்குமே தெரியும். அது அப்படியே நிர்வாகத்திலே அவர்கள் கண்டினியூ பண்ணலாம். ஆனால் நமது திருமண்டல நிர்வாகியாகிய பொறுப்பேற்றிருக்கும் ஜோதிமணி அவர்கள் இன்று இரவு அவர்கள் ஒரு பத்திரிகையிலே பேட்டியளித்திருக்கிறார்கள். அதை நான் கண்டேன். அதிலே திட்டமிட்டபடி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி ஒன்பது மணி முதல் இரவு மாலை ஐந்து மணி வரை தேர்தல் நடக்கும் என்று அவர் அறிவித்திருக்கிறார்கள். அதனால் நமது D S F அணியை சார்ந்த ஒவ்வொரு திருச்சபை மக்களும் தாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய ஜெபத்தை வேண்டி நமது திருச்சபைகளுக்கு நல்ல பணியை ஆற்றுவதற்கு கண்டிப்பான முறையிலே தேர்தல் களத்திலே இறங்கி நாம் அனைவரும் ஒற்றுமையோடு வெற்றி வெற்றி பெற வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே நாம் அர- முன்னா முன்னர் திருமண்டலத்திலே அன்ன போஸ்டாக அநேக இடங்களிலே நாம் வந்திருக்கிறோம். அதை நீங்கள் அறிவீர்கள். அதிலே நாம் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் நமது அன்ன போஸ்டாக D S F அணியை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். அவர்களை நான் இந்த நேரத்திலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாக இந்த நேர தேர்தலை சந்திக்கும் பொழுது நமது அணியினர் கடவுளுக்கு பயந்து நல்ல ஜெபம் செய்து கண்டிப்பான முறையிலே நீங்கள் வெற்றியை பெற்று நமது இறை பணியை ஒவ்வொரு திருச்சபையின் வளர்ச்சிக்கு நாம் அயராது பாடுபட வேண்டும் என்பதற்காக வெற்றி பெற்று சந்தோஷ களிப்புடன் நாம் ஒன்பதாம் தேதி வெற்றியாளர்களாக நாம் பார்க்க வேண்டும். அதனால் ஒவ்வொரு மக்களும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் தேர்தலை பங்கேற்று நாம் வெற்றியை கண்டுள்ளோம் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். நமது திருமண்டல நிர்வாகி ஜோதிமணி சார் அவர்கள் சொல்லும் பொழுது, பேட்டியிலே சொல்லும் பொழுது சென்சிட்டிவ் ஏரியா என்று முப்பது இடத்திலே சொல்கிறார்கள். அது எந்த இடம் என்று தெரிவிக்கவில்லை. எந்த இடம் என்று தெரிவிக்க வேண்டும். சென்சிட்டிவ் ஏரியா என்று அவர் சொல்வது தவறான கருத்து. எல்லாருமே திருச்சபை பணியாற்றுவதற்கு ஒற்றுமையோடு நமது திருச்சபை மக்கள் இருக்கிறார்கள். அதனால் எந்த இடத்துலையுமே சென்சிட்டிவ்ங்கிறதுக்கு இடமே இல்லை என்பது என்னுடைய கருத்து, திருமண்டல மக்களாகிய அஹ், மக்களுடைய கருத்து. அதனால் சென்சிட்டிவ் பூத் என்று சொல்லி நமது அணியினரை தோற்கடிப்பதற்காக வெளியிலிருந்து ஆட்களை திட்டமிட்டு வந்து செய்வதற்காக திட்டம் செய்யப்பட்டுள்ளது. அதனால் அந்த பகுதியிலே அவர்கள் ஆட்களை நியமிக்கும் பொழுது நமது அணியினர் ஒற்றுமையோடு நல்ல டெல்லர்களை நியமித்து கண்டிப்பான முறையிலே அந்த இடத்திலே உள்ள ஆஹ், வெற்றியை நீங்கள் தக்க வைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பல திட்டம் தீட்டியுள்ளார்கள். அந்த திட்டத்திலே நாம் மாட்டிக்கொள்ளாதவாறு நமது அணியினர் ஜெபத்தோடு நாளைய வர வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி தேர்தலை சந்தித்து வெற்றி பெறும்படியாக அன்புடன் இந்த செய்தி மூலமாக கூ- கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.